எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் இருபத்தி எட்டரை, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூற்றி இருபது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தோம்னா mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நீடூர் பஞ்சாயத்தில் அண்ணாமலை நகரில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியிறதற்கும் நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. மின்சார வசதி, ரோடு வசதியெலாம் அமைந்துள்ளது. நீடூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாகவும் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.